<laughs> காசிபருக்கு மகனாக பிறந்தேன். மகாதி நாட்டையும் அரசாண்டே. அரசாண்ட காலத்திலே நாட்டு மக்கள் செல்வ சிறப்பாக இருக்க ஒரு நாள் ஐயோ என்ற சத்தம் செவியிலே கேட்டது. இறைவா இறைவா துடித்துக் கொண்டிருந்தேன். ஓடி வந்து மன்னா அபயம் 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 என்று சொன்னார்கள். என்னவென்று கேட்டேன். நாடு பஞ்சமாகிவிட்டது, நாட்டு மக்கள் பசியால் துடித்து வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். செய்தியை கேட்ட என்பது புழுவாக துடித்து இயங்கினேன். யோசித்தேன். படைகளோடு காட்டுக்கு வேட்டைக்கு சென்றோம். வேட்டையாடி மகிழ்ந்தோம். உண்ண உணவு இல்லை, அருந்துவதற்கு தண்ணீர் இல்லை. படையெல்லாம் வைத்துக் கொண்டு வேலையிலே அத்திசையை நோக்கினேன். தெரிந்தது ஒரு ஆசிரமம். அந்த ஆசிரமத்திலே
எட்டி பேசுனேன்.
தெரிந்தது ஒரு ஆசிரமம். இங்கிருந்து படையோடு சென்று அங்கே அமர்ந்திருந்தார் வென்றாடி முனிவர் வஜீசர் மாமுனிவர். நீங்கள் எல்லாம் யார், எதற்கு வந்தீர்கள், என்ன வேண்டும் என்று கேட்டார். ஐயனே, நாங்கள் எல்லாம் மகத நாட்டைச் சேர்ந்தவர்கள். நாடு பஞ்சமாகிவிட்டது, நாட்டு மக்கள் பசியால் துடித்து வாடிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதற்காக வேட்டைக்கு வந்தோம், வேட்டையாடி மகிழ்ந்தோம். உண்ண உணவு இல்லை, அருந்துவதற்கு தண்ணீர் இல்லை. இவைகெல்லாம் இங்கு வந்து தெரிவித்தார்கள். அப்படியா, தாங்களுக்கு உணவளிக்க வேண்டும், அருந்துவதற்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும். அப்படியே அமரச் செய்தார். அமர்ந்தோம். எல்லோருக்கும் உணவளித்தார், அருந்துவதற்கு தண்ணீர் கொடுத்தார். என்ன ஆச்சரியம், இவ்வளவு பேர்களுக்கு உணவளிக்கின்றாரே, என்னவா இருக்கும் என்று ஊற்று நோக்கி ஆசிரமத்தை கவனித்தேன். அங்கே இருந்தது ஒரு காமதேனு பசு. ஆ, இந்த காமதேனுதான் நமக்கெல்லாம் உணவளிக்கின்றது, அருந்துவதற்கு தண்ணீர் கொடுக்கின்றது. இந்த காமதேனுவை நாம் அழைத்து சென்றால் நாட்டில் உள்ள பஞ்சம் நீங்கிவிடும், நாட்டு மக்கள் பசி போய்விடும் என்று நினைத்தேன். விழாவினேன் அழைக்கச் சென்று முனிவரிடம் என்ன வேண்டும் என்று கேட்டார். ஐயனே, இந்த நாட்டினுடைய என் நாடு பஞ்சம் நீங்க வேண்டுமானால், நாட்டுடைய பசி நீங்க வேண்டுமானால் இந்த பசுவை எனக்கு கழிக்க வேண்டும் தெரிவித்தேன். என்னது என்ன தெரிவித்தார் தெரியுமா? இந்த பசு என்னுடையதல்ல, தேவ சபையிலே தேவேந்திரன் எனக்கு பரிசாக கொடுத்தார் இந்த காமதேனு.
இதை கொடுக்கவோ மறுக்கவோ எனக்கு உரிமை இல்லை. வேண்டுமென்றால் பசுவிடம் சென்று தாங்கள் வினாவீர்கள் அண்ணால் வந்தால் அழைத்து செல்ல என வைத்தார். அப்படியே சென்றேன். பசுவை வணங்கினேன். என் நாட்டுக்கு வரும்படி கொண்டேன். மறுத்தது. சினம் கொண்டேன். பசுவை சுத்தி வலையை கட்டினேன். படைகளை அனுப்பினேன். படைகளை ஒரு வாளால் அடித்து கொன்று குவித்தது அந்த பசு. என்ன ஆச்சரியம்! ஒரு வாளால் படைகளை அடித்து கொன்று குவித்து விட்டது. இந்த பசுவை நாம் அடைய வேண்டும், நாட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும். இதற்கு என்ன வழி என்று தெரிவித்தேன். என் பெருமான் இணங்கி வணங்கி நின்றேன். என் பெருமான் காட்சியளித்தார். என்னை நினைத்த காரணம் யாது? உனக்கு என்ன வர வேண்டும் கேட்டார். ஐயனே, இந்த காமதேனுவை நாட்டுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். அதற்கு தாங்கள் அழைத்து தெரிவித்தார்கள். அப்படி வேண்டுமானால் என்னை நோக்கி ஊசி முனையிலே நின்று ஒரு வாரம் தவம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு இந்த பசுவை உங்களுக்கு அளிக்க வைத்தார். வணங்கினேன். ஓராண்டு தவம் செய்தேன். ஊசி முனையில் நின்று தவம் செய்தேன். வரத்தை கொடுத்தார். அதன் பிறகுதான் விஸ்வாமித்திரன் வட்டத்தை பார்த்தவன் இந்த முடியவன். ஆ, துந்துபி முழங்கிய சத்தம் கேட்டது. என்னவென்று யோசித்தேன். தேவேந்திரன் தலைமையிலே தேவசபை இருப்பதைக் கண்டேன். முப்பத்தி முக்கோடி அவர்களும் நாற்பத்தி எண்ணாறு சிமார்களும் கிண்ணவர், கிம்பிடவர், வஜ்ஜீசர், அக்னி தேவன், வருண பகவான், வாயு பகவான் அனைவரும் அமர என்னை கண்ட முனிவர்கள் எழுந்து நின்று வணங்கினார்கள். எனக்கு இருக்கக்கூடிய ஆசனத்திலே அமரச் செய்தார்கள். அமர்ந்தேன். என் நாவால் வசை வசையை வாற்றினேன். தேவேந்திர நோக்கினேன். தேவேந்திரா, இச்சபையின் நோக்கம் என்ன? இச்சபை கூடிய காரணம் கேட்டேன். சுவாமி, இதற்கு முன்னால் நாம் கூடிய சபையிலெல்லாம் தேவர்களையும் முனிகளை பற்றித்தான் பேசிக் கொண்டிருந்தோம். இப்போது நாட்டிலே அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது, தர்மம் மறைந்திருக்கின்றது. இவைகள்லாம் போக்க வேண்டும். அதற்குத்தான் பூலோகத்தை பற்றி பேச வேண்டும். அப்படி என்ன பூலோகத்திலே அதிசயம் ஆச்சரியம் இருக்க நினைத்தேன். பூலோகத்தில் பொய் சொல்லாதவன், வாக்கு தவறாதவன், கொண்ட மனையாளை விட மற்றவர்களை ஏறெடுத்து பார்க்காதவன் எவன் இருப்பான்? எவனும் இருக்கின்றானா என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என உரைத்தான். ஆ, பூலோகத்திலே பொய் சொல்லாமல் வாக்கு தவறாமல் கொண்ட மனையாளை விட மற்ற பெண்களை ஏறெடுத்து பார்க்காமல் தேவேந்திரா, பூலோகத்தில் வாழ்கின்ற ஆண்கள் ஆண் மனிதர்கள் உரகட்டையில் புடவை உடைத்திருந்தால் கூட உற்று நோக்கக்கூடிய இது போன்ற ஆண்கள். அப்படி இருக்கக்கூடிய பூலோகத்திலே வாழுகின்ற ஆண்கள் பொய் சொல்லாமல், வாக்கு தவறாமல், கண்ட பெண்ணோட பேராமல் எவன் இருப்பான்? எவன் இருக்க முடியும்? முடியாது என்று திட்டவட்டமாக அறிவித்தேன். எழுந்தார் வசிஷ்டர் நினைத்தேன். விஸ்வாமித்திரா, பூலோகத்தில் ஏன் இல்லை? இருக்கின்றான் ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இதுபோல் ஒரு மாமனிதன். அவன் யார் தெரியுமா? அவன் தான் திருச்செங்கு மகன் ஹரிச்சந்திரன், அயோத்தி மன்னன். அனைத்தும் செய்ய மாட்டான். பொய் என்பதே தெரியாதவன், வாக்கு தவறாதவன், மனையாளை விட மற்ற பெண்களை தாயாகவும் தங்கையாக மதிக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட மனிதர் வாழ்கின்ற பூலோகத்திலே ஏன் இல்லை இருக்கின்ற வைத்தார். திருச்சங்கு மகன் அயோத்தி மன்னன் ஹரிச்சந்திர பூபதி பொய் சொல்ல மாட்டான், வாக்கு தவற மாட்டான். கொண்ட மனையாளை விட மற்ற பெண்களை யாரெடுத்து பார்ப்பதில்லை. வஜீஸ்வரே, ஒரு காலத்தில் திருச்சங்கு மகாராஜனுக்கு அந்த உலகத்திலே சொர்க்கத்தையும் வைத்துக் கொடுத்தவன் எந்த விஸ்வாமித்திரன். எனக்கும் அன்புமானவன் தான், அட்டான செடியன் தான். ஹரிச்சந்திரன் பொய் சொல்ல மாட்டான், பொய் சொல்ல மாட்டான். பொய்யன் ஹரிச்சந்திரன், பொய்யன், வாக்கு தவறக்கூடியவன், கண்ட பண்ணு ஏறெடுத்து பார்ப்பவன். அப்படிப்பட்ட ஹரிச்சனை பார்த்து பொய் உரைக்க மாட்டான் இருக்கின்றானே, வாங்குவேன் பொய். அவரிடத்திலே ஒருமை என்ன, ஓராயிரம் பொய் நான் வாங்க முடிவிட்டேன். அப்படி வாங்க வந்தையானால் இதுவரை நான் பெற்ற தர்மத்தை எல்லாம் உனக்கு தானம் கொடுக்கின்றேன். வாங்கவில்லை என்றால் உன் தலையை மொட்டையடிக்க வேண்டும், பெட்டை கழுதை மீது ஏற வேண்டும், பூலோகம் பூரா சுற்றி வர வேண்டும். இதுவே சபதம். கேட்டது சபை. சென்றேன் அயோத்தி.
கண்டேன் ஹரிச்சந்திரனை. என்னை கண்ட மன்னவன் ஓடோடி என்னை வணங்கி நிற்க, சுவாமி, இந்நாள் நன்னால் என் மகன் பிறந்த நாள், இங்கு வந்தவரை கதையா இல்லை என்று சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற வேலை. தாங்கள் வர வேண்டும், தாங்களுக்குரிய ஆசனத்திலே வர வேண்டும். எனக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தாங்களாவால் நல்லாசி கூற வேண்டும் வைத்தார். அப்படியா? அமர்ந்தேன் ஆசனத்தில். நோக்கிறேன் மன்னனை. நீ வாழ்க, நாடு வாழ்க, நாட்டு மக்கள் செழிப்புட்டு வாழ்க வாழ்க. அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை வாழ்த்திய மன்னவனை கண்டு மகிழ்ந்தான். சுவாமி, இந்த வேலை என்னை நாடி வர காரணம் யாது என்று கேட்டான். அஞ்சாதே, நாடு நலம் வர வேண்டும், நாட்டு மக்கள் செழிப்புற்று வாழ வேண்டும். அதற்காக நாராயணம் யாகம் ஒன்று வேள்வி தொடங்கி இருக்கின்றேன். என்னிடத்திலே பொன் பொருள் திரவியம் கிடையாது. உன் போன்ற மன்னனை காண வேண்டும், திரவியம் கேட்க வேண்டும். நான் நினைத்தபடி வேள்வியை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்குத்தான் வந்திருக்கின்றேன் மன்னா. தருவாயா? நாட்டுக்காக தருவாயா? நாடு நலம்பர வேள்விக்காக தருவாயா? தருகிறேன். நாடு நலம் வர வேண்டும், நாட்டு மக்கள் இன்னும் செழிப்புற்று வாழ வேண்டும். அதற்காக திரவியம் என்ன, என்னையே கொடுக்க சித்தமாக இருக்கின்றேன் சுவாமி. உன்னை நான் வாங்கி என்ன செய்ய போகின்றேன்? எனக்கு வேண்டியது திரவியம், வேள்வியை வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்படியா? எவ்வளவு வேண்டும் சொன்னால் கொடுப்பாயா? தடையின்றி கேட்டால் தயக்கமின்றி தர சித்தமாக இருக்கின்றேன் சுவாமி. ஹரிச்சந்திரா, கேட்கவா? கேளுங்க சுவாமி. <laughs> ஒரு மட்ட பாறை மீது மதகரையை நிறுத்தி அதனை ஆங்கார புறவன் ஏறச் செய்து அவன் கையிலே வெள்ளிக்கவன் கொடுத்து மாணிக்க கல்வையிட்டு எவ்வுயிரும் சுழட்டி வீசி கீழே விழுந்து எம்புகின்றதோ எனக்கு வேண்டும் அவ்வுயிரம் பொறுப்புவியல். நாற்பத்தி எட்டு குதிரை வேண்டும். இவ்வளவுதானே? அழைத்த அமைச்சரை கொடுக்க ஆணையிட்டான். பெற்றுக்கொண்டேன். மன்னா, வேள்விக்கு நார் குடிக்கவில்லை, அதன் பிறகு பெற்றுக் கொள்ளுவேன். அதுவரை உன்னிடத்திலே பத்திரமாக இருக்கட்டும். இந்த தானம் கொடுத்த பொருள் நாட்டிலே இருக்கக்கூடாது, எடுத்து செல்லுங்கள் சுவாமி அழைத்தான். ஏன்? என் நாட்டிலே வெள்ளச்சேதம் விலைச்சேதம் ஏற்படும், ஆனால் நேருக்கு தெரிவித்தான். எனது உத்திராட்ச முத்திரையும் உனது அரசாங்க முத்திரை பயந்து தெரிவித்தேன். சென்றேன், வாஞ்சித்தேன், வானப்பெண்களை ஆடவும் பாடவும் செய்தான் இருக்கிறேன்.
ஆடினார்கள், பாடினார்கள். மகிழ்ச்சியுற்ற மன்னவன் பரிசு கொடுக்க வந்ததை வேண்டாம் என்று சொன்னார்கள். உங்களுக்கு என்ன வேண்டும்? தாங்கள் மேலே உள்ள பூச்சக்கர கொடையும் அணிந்திருக்கும் வெற்றி மாலையும் வேண்டும். அம்மா, அது என்னுடையது, நாட்டுடையது. என்னை போரிலே எவன் வெல்லுகின்றானோ அவனை சேர்ந்தது. வேறு என்ன வேண்டும்? உங்கள் மனையாரை போல எங்களை மணந்து கொள்ள வேண்டும். <laughs> பேதை பெண்களா, நான் ஏகப்பத்திரி விரதமுடையவன். இதுவரை என் மனையாரை விட மற்ற பெண்களை யார் எடுத்து பார்க்காதவன். ஆசை வார்த்தையை சொல்லி என்னை அணைக்க துடைக்கின்றீர்கள். அடித்து அனுப்பினார்கள் காவல்கள் அந்த இளைய சண்டைகளை. தவகோலத்திலே இருந்தேன். விஸ்வாமித்திற்கு அபயம் கேட்டது என்னவென்று பார்த்தேன். சுவாமி, எங்களை அடித்து அனுப்பி விட்டார் தானே. வஞ்சித்தேன், கோபம் கொண்டேன், எட்டி விதித்தேன் மணிமகுடத்தை. இவ்வளவு சிரமங்களை செய்து இன்னும் பொய் வாங்க முடியவில்லை. வந்து கொண்டிருக்கின்றான் லோகிதாசன் காட்டுக்கு திருப்பிக் கொய்ய. அவர் உயிரை கவர வேண்டும். இதற்கு யாரை அழைப்பது? நினைத்த மாத்திரத்தில் முப்பத்தி முப்பது யான் சாபத்தை பெற்றவன் அடியவன். நாகராஜா, தாங்கள் வர வேண்டும். லோகிதன் உயிரை கவர வேண்டும். எனக்கு வெற்றியளிக்க வேண்டும். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள் நாகராஜா. வெற்றி, வெற்றி, வெற்றி. <laughs>